4000 ஏக்கர் கொண்ட அம்பாறை வட்டமடு மேய்ச்சல் தரையில் 300 ஏக்கரை விவசாயத்துக்காக அளவிட்டு வேறுபடுத்துவதற்கான திருக்கோவில் பிரதேச செயலாளரின் உத்தரவு இன்று அம்பாறை மாவட்ட செயலாளரினால் இடைநிறுத்தப்பட்டது. அந்த உத்தரவை வெளியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட போதிலும் கடந்த 15ஆம் தேதி மாவட்ட செயலாளரும் கலந்து கொண்ட கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. 1972ஆம் ஆண்டு அப்போது பதவியிலிருந்த ஜனாதிபதியினால் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட 4000 ஏக்கர் கொண்ட வட்டமடு மேய்ச்சல் தரையை உரிய முறையில் அடையாளம் காண்பதற்காக நில அளவை திணைக்களத்தின் வரைபடத்தை திணைக்களம் 1972ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளிப்படுத்தியது. எனினும் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டு 50 வருடங்கள் கடந்த நிலையிலும் இதுவரை இந்த வரைபடத்துக்கு அமைவாக எல்லைகளை அடையாளப்படுத்தி 4000 ஏக்கர் மேய்ச்சல் தரை கால்நடை வள அமைச்சிடம் கையளிக்கப்படாமை பாரிய பிரச்சினையாகும். வட்டமடு மேய்ச்சல் தரை கால்நடைகளுக்கு ஒதுக்கப்பட்ட பிரதேசம் எனவும் அதனை விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது எனவும் கல்முனை மேல் நீதிமன்றம் மாத்திரமல்லாமல் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் 2015ஆம் ஆண்டு தீர்ப்புகளை வழங்கியிருந்தன. இவ்வாறு இருக்கும்போது விவசாயத்துக்காக வட்டமடு மேய்ச்சல் தரையில் 300 ஏக்கரை ஒதுக்கும் நோக்கில் மாவட்ட செயலாளரின் பங்களிப்புடன் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி கலந்துரையாடல் நடைபெற்றது. வட்டமடு மேய்ச்சல் தரையை சட்டவிரோதமாக விவசாயத்துக்கு பெற்றுக் கொள்வதற்கு 2014ஆம் ஆண்டு முதல் அரசியல் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்பட்ட திட்டத்தின் ஓர் அங்கமாகவே இது இடம்பெற்றது. 2023ஆம் ஆண்டு வட்டமடு மேய்ச்சல் தரையின் 447 ஏக்கரை விவசாயத்துக்கு விடுவிப்பதற்கு உணவு தட்டுப்பாட்டை காரணம் காட்டி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கெதிராக பிரதேசத்தின் பாட்பண்ணையாளர்கள் போராட்டம் செய்த சந்தர்ப்பத்தில் மாவட்ட செயலாளர் இவ்வாறான உறுதிமொழியை வழங்கியிருந்தார்.
ගොඩක් දුර ගෙවාගෙන මේ සියලුම දෙනා අද
மேய்ச்சல் தரையை பயன்படுத்தும் பண்ணையாளர்கள் மற்றும் கால்நடைகளின் உரிமைகள் மீறப்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
කටයුතු කරන්න අපි මේ අවස්ථාවේදී පොරොන්දු වෙනවා.
கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வட்டமடுவில் 500 ஏக்கரை விவசாயத்துக்காக ஒதுக்குமாறு மாவட்ட செயலாளருக்கு ஜனாதிபதி செயலகம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் பண்ணையாளர்கள் தாக்கல் செய்த மனு ஒன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளமையினால் அதனை மேற்கொள்ள முடியாது என மாவட்ட செயலாளர் அறிவித்திருந்தார். அத்துடன் வட்டமடுவில் விவசாயம் மேற்கொள்ள வேண்டும் என கூறுவோரிடம் காணப்படும் அனுமதி பத்திரங்கள் போலி ஆவணங்கள் என காணி ஆணையாளர் கூறியுள்ளார். அவ்வாறு 525 ஆவணங்கள் காணப்படுகின்றன. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த போலி ஆவணங்கள் தயாரித்தவர்கள் தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமல்லவா? பிரதமரின் செயலாளரே, மீண்டும் இது உங்களின் கவனத்துக்கு.